மனிதம் இன்னும் மரணித்து விடவில்லை, அது வாழ்ந்து கொண்டே இருக்கின்றது. இன்று அதிகாலை கல்லடி முருகன் ஆலயத்திற்கு முன்பாக ஏற்பட்ட விபத்தொன்றில் ஆரையம்பதியைச் சேர்ந்த ஒரு குடும்பம் விமான நிலையம் சென்று திரும்பி வரும் வேளையில் முருகன் ஆலயத்திற்கு முன்பாக விபத்து ஏற்பட்டது. அந்த வாகனத்தில் 2 ஆண்களும் 2 பெண்களும் 2 சிறுவர்களுமாக 6 பேர் பயணித்துள்ளார்கள். அந்த வாகனத்தை தொடர்ந்து வந்த வாகனத்தில் எமது சகோதர இஸ்லாமிய இனத்தைச் சேர்ந்த அன்பர்கள் வருகை தந்து விபத்து ஏற்பட்ட உடனே அந்த இடத்தில் இறங்கி அவர்களுக்கு உதவியது அனைவராலும் பாராட்டப்படும் ஒரு விடயமாக காணப்படுகின்றது. இதில் 2 சிறு குழந்தைகள் அந்த வாகனத்தில் இருந்தார்கள். அந்த 2 சிறு குழந்தைகளையும் சகோதர இன சகோதரிகள் தங்களது பிள்ளைகளைப் போல் அரவணைத்து அந்த துயரை தங்களது துயராக கருதி செயற்பட்டது அனைவராலும் பாராட்டப்படுகின்றது. இந்த செயற்பாடு உண்மையில் சமூகம் கடந்து தாய்மையுள்ளம் எங்களோடு இருக்கின்றது என்பதை மிகச் சிறப்பாக எடுத்து காட்டுகின்றது. அந்த 7 மாதமே நிரம்பிய அந்த குழந்தை இன்னும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று கொண்டிருக்கின்றது. மனிதம் மரணித்து விடவில்லை, இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது.